நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மும்பையைச் சேர்ந்த பாரதி ஷான்பாக். மும்பை துறைமுக அறக்கட்டளையில் தலைமை மருத்துவ அதிகாரியாக பணிபுரிந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பயணம் ஒரு சக ஊழியர் எனக்கு பகவத் தர்மத்தை அறிமுகப்படுத்திய போது தொடங்கியது. ஒரு நிகழ்ச்சியில் ஸ்ரீ பகவானின் ஸ்ரீமூர்த்தியை நான் முதன் முதலில் பார்த்தபோது என் கண்கள் அதில் ஒட்டி கொண்டன. அன்றிரவு எனக்கு ஒரு ஆழமான மாய அனுபவம் ஏற்பட்டது. தாசாஜிகளில் ஒருவர் ஒருமுறை என்னிடம், உங்கள் வாழ்க்கையில் ஸ்ரீ பகவான் இருந்தால் உங்கள் எல்லா பாதைகளும் தெளிவாகிவிடும் என்று கூறினார். அதுதான் நடந்தது. நாளுக்கு நாள் என் உள் கேள்விகளுக்கான பதில்கள் தெளிவாகின. எனது ஆன்மீக பயணத்தை முடிந்தவரை சுருக்கமாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விரைவில் மும்பையில் ஒரு ஆன்மீக மையத்தை தொடங்கினோம். அனைத்து தாசர்களுடனும் நெருக்கமாக பணியாற்றும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஸ்ரீ பரம்ஜோதி எனது பயணத்தில் என்னை தாங்கிச் சென்றார். எனது இக வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை கொண்டு வந்தார். அதே நேரத்தில் பரம்ஜோதியில் எனது ஆன்மீக சக்தியையும் வளர்த்தார். எனது குழந்தைகள் வெவ்வேறு தொழில் பாதைகளை தேர்ந்தெடுத்ததால் நான் அவர்களை பற்றி கவலைப்பட்டேன். ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி என்னை ஆழ்ந்த ஏற்றுக்கொள்ளுதலுடன் ஆசீர்வதித்தார். இப்போது நான் அவர்களின் தேர்வுகளை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஸ்ரீ பகவான் அழகாக சொல்வது போல், சேவை உங்கள் திட்டங்களை மாற்றுகிறது. நான் சேவையில் மூழ்கியவுடன் எனக்குள் எப்போது எப்படி மாற்றம் ஏற்பட தொடங்கியது என்பதை நான் உணரவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரார்த்தனை செய்யும் போதும் ஸ்ரீ பகவானை அவரது ஜோதி ஸ்வரூபத்தில் பார்த்தேன். தெய்வீக ஒளி விரிவடைந்து என் இதயத்தில் நுழைந்தது. உடனடியாக என்னை ஆழ்ந்த அமைதியாலும் மௌனத்தாலும் நிரப்பியது. அப்போதிலிருந்து என் உள் நிலை ஆழமடைந்தது. இப்போது நான் எளிதாக ஒரு உச்ச சைத்தன்ய நிலைக்கு செல்ல முடியும். எனது உச்சநிலை பெரும்பாலும் மௌனத்தின் வடிவத்தில் வருகிறது. மனநிலை பரிமாற்ற செயல்முறைகளின் போது என்னை சுற்றியுள்ள மக்கள் தங்கள் நிலைகளில் உடனடியாகவோ அல்லது படிப்படியாகவோ மாற்றத்தை அனுபவிக்கிறார்கள். எனது பிரார்த்தனை சக்தி தீவிரம் அடைந்துள்ளது. மேலும் நாங்கள் தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை அமர்வுகளை நடத்துகிறோம். அங்கு பல பக்தர்கள் ஆழமான மற்றும் வாழ்க்கையை மாற்றும் அற்புதங்களை கண்டிருக்கிறார்கள். நான் முதன் முதலில் பிரார்த்தனையின் சக்தியை அனுபவித்தது என் சொந்த சகோதரரிடம்தான். அவருடைய தன்னியக்க நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அவர் மூச்சு திணறல் மற்றும் அமைதியின்மையால் போராடினார். இது என்னை மிகவும் வேதனைப்படுத்தியது. நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை மனதார பிரார்த்தனை செய்தேன். அதிசயமாக அவரது உடல்நிலை மேம்பட்டது. இன்று அவர் மிகவும் ஆரோக்கியமாகவும் சௌகரியமாகவும் இருக்கிறார். நான் பகவத் தர்மத்திற்கு வந்ததிலிருந்து சேவை என் வாழ்க்கையின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்து வருகிறது. முன்பு செய்பவரின் உணர்வு வலுவாக இருந்தது, ஆனால் இப்போது அது முற்றிலும் கரைந்து விட்டது. செய்பவரின் உணர்வு எழும்போது கூட நான் அதை வெறுமனே கவனித்து விட்டு விடுகிறேன். இப்போது நான் சேவையை ஒரு தெய்வீக திட்டமாக காண்கிறேன். சுதந்திரம் என்பது ஒரு மாயை என்பதை உணர்ந்து கொள்கிறேன். எல்லாம் அது இருக்க வேண்டியபடி வெறுமனே வெளிப்படுகிறது. அன்பும் பக்தியும் நிறைந்த என் இதயத்துடன் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் நான் தலை வணங்குகிறேன். என் கடைசி மூச்சு வரை தெய்வீக அருளுடன் எனது சேவை தொடரட்டும். எப்போதும் உங்கள் தாமரை பாதங்களில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.